ஒரு அன்பு மக என்ன செய்திருக்கிறா, அது ஏதோதோ ஒரு என்னவோ அது பேர் சொல்றாங்க, அந்த உள்ள போயிட்டு பழகி ஒரு மகனோட தொடர்பாயிட்டு இருக்கு. அந்த மகன் என்ன செய்தான், இந்த மகன் நல்ல அழகா இருக்கிறத கண்டு வெளியூர்ல கடந்து போய் நல்ல செல்வாக்குள்ள மக்க ரூமெல்லாம் எடுத்து அந்த மகளை சேதப்படுத்திட்டு இருக்கு. ஆனா அவன் நல்லவன் இல்லை. அந்த மகளை சீரழித்து இருக்கிறான், காசு பணம் புடுங்கி சாப்பிட்டு இருக்கிறான், நகை நட்டை புடுங்கி சாப்பிட்டு இருக்கிறான். தொடர்ந்து அந்த பொண்ணை அப்படியே நச்சரிச்சு நச்சரிச்சு பணம் கொடு பணம் கொடு பணம் கொடு பணம் கொடுன்னு அந்த பிள்ளை கதறி அழுறா. ஒரு காலகட்டத்துல நான் என்ன செய்யறது, வாழ்வதா சாவதான்னு தெரியல. அவன் அப்புறம் அந்த போன நம்பரு என்ன பண்றான், அந்த பிள்ளை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறா, பிளாக்ல போடுறா.